டாயிங் டாயிங் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, ட்ரெயின்ல டிராவல் பண்றவங்களுக்கெல்லாம் ரயில்வே மினிஸ்ட்ரி ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டை கொடுத்துருக்கு. இனிமேல் நீங்க தக்கல்ல டிக்கெட்டு புக் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா டான் டான்னு டிக்கெட்டு புக் ஆயிடும், எதை பற்றியும் எந்த கவலையும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நான் சொல்லல. அதுதான் ரவணா படம் பார்த்துருக்கீங்களா? அதுல யூகி சேது சொல்லுவாப்புல, டேய் இதையே நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா? எல்லாரும் இதையே தான் கத்திட்டு இருந்தாங்க. டே எப்ப தக்கலை ட்ரை பண்ணாலும் திக்கு திக்குன்னு இருக்கு, தக்கல்னாலே சிக்கல் தான். முதல்ல இந்த பத்து ஐம்பது வரைக்கும் ஆப்பு நல்லா பயங்கர ஃபாஸ்டா இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த ஆப்புக்கு பைத்தியம் பிடிச்சிரும், நின்று அப்படியே சில மாதிரி எதையோ பார்த்து பயந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்பாங்கல்ல. இந்த பத்து ஐம்பத்தி ஏழுக்கு மேல ஆப்ல ஒருத்தன் உள்ள போக முடியாது, ஒருத்தன் வெளியில வர முடியாது, ஆப்பு க்ளோஸும் ஆகாது. அந்த அளவுக்கு பயங்கரமா சர்வரு டவுன் ஆகும். ஏன்டா இதை இப்படி இருக்கு? அதே மாதிரி பதினொன்னு மூணு, அதாவது கரெக்டாக அந்த பதினொன்னுல இருந்து பதினொன்னு மூணு வரைக்கும் அதுல நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுக்கப்புறம் பதினொன்னு நாலு அஞ்சுக்கு அப்புறம் என்னமா இருக்கும், கூவி கூவி கூப்பிடுவாங்க என்ன பார்த்துங்களேன். ஆனா என்ன, டிக்கெட்டு தான் இருக்காது தக்கல்ல. இதை ஏ இதை பல தடவை எல்லாரும் கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா பண்ணி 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 அழுத்து போயிட்டாங்க. முடியலடா, இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுங்கன்னு சொன்னா இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி போகஸ் அக்கௌண்ட் இருக்கு. போகஸ் அக்கௌண்ட்னா அந்த ஃபேக் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க இல்ல, எஃபில ஃபேக் அக்கௌண்ட் வச்சு பார்த்துருக்கோம், இன்ஸ்டால ஃபேக் அக்கௌண்ட் வச்சு பார்த்துருக்கோம், ட்விட்டர்ல கூட ஃபேக் அக்கௌண்ட் வச்சு பார்த்துருக்கோம். ரயில்வே டிக்கெட்டு புக் பண்றதுல ஃபேக் அக்கௌண்ட் ரெண்டு கோடி ஃபேக் அக்கௌண்ட்டை தூக்கி இருக்காங்களா சார். இது இல்லாம இன்னும் ஒரு இருபது லட்சம் அக்கௌண்ட்டை வந்து வாட்சிங் மோட்ல வச்சிருக்காங்களா. இவங்களாலத்தான் எவனாலையும் டிக்கெட்டு புக் பண்ண முடியாம போயிருக்கு. பூரா ஏஜென்ட்ஸ் அவங்க இடையில உள்ள பூந்து எல்லா டிக்கெட்டையும் அள்ளிடுறாங்க. அதுலயும் வந்து எப்படியெல்லாம் போயிருக்காங்க, இந்த புதுசா டிக்கெட் புக் பண்றவங்களா இருப்பாங்க, ஐஆர்சிடிசி இல்லாம தனியா super fast Tatkal booking, confirm Tatkal booking அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஆப்ஸை வச்சுக்கிட்டு நிறைய இதை வச்சுக்கிட்டு அதுல இவங்களை டைவர்ட் பண்ணி விட்டு இவங்க இங்க வந்து வேணுன்றதையெல்லாம் புக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அமுச்சு விட்டுச்சு. இப்போ எல்லா அக்கௌண்ட்டையும் கேன்சல் பண்ணிட்டு புதுசா ஒரு மெத்தடை உள்ள தூக்கி கொண்டாந்து வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஆக்சுவலி இந்த மெத்தடு நல்லா இருக்கு, ஆனா ஒர்க் அவுட் ஆகுமான்னு தான் தெரியல. என்னன்னா ஒருத்தன் ரெண்டு TATKAL டிக்கெட்டா ஒரு நாளைக்கு புக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வரலாம். ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருந்தா அவன் என்னடா பண்ணுவான்? யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தன் ரெண்டு அக்கௌண்ட் ரெண்டு டிக்கெட் தான் புக் பண்ணலாம், அது கூட பரவாயில்லன்னு வச்சுக்கல. இன்னொன்று, நம்ம நார்மலா TATKAL டிக்கெட் புக் பண்றப்ப அதுல உள்ள ஓடிபியை ஃபில் பண்றதுக்குள்ளேயே பாதி காலி ஆயிடும். இப்ப என்னடான்னா ஆதார் கார்டு ஓடிபி அதுலேருந்து தான். ஏன்னா யூசர் பண்றவன் ஒரிஜினல் யூசரா இல்லையா, இல்ல டூப்ளிகேட்டா டம்மியா, ஏன்னா ஒரு ஆதார் கார்டை வச்சு ஒரு டைம் ஒரு நாள் ஒரு ரெண்டு டிக்கெட் தான் புக் பண்ண முடியும் அப்படின்ற அந்த ரூல்ஸை இப்ப எடுத்துட்டு வர்றதுக்காக பிளான்ல இருக்காங்களாம். அந்த பிளான் தான் சொல்றாங்க. ஆனா இது உண்மையிலே, ஆனா இது ஆன்லைன்ல புக் பண்றவங்களுக்கு, ஆஃப்லைன்ல கவுண்டர்ல போய் புக் பண்றவங்களுக்கு இந்த ரெண்டு இப்ப இந்த ஓடிபி ஆதாருக்கு போயிட்டு நமக்கு திரும்பி வர்றதுக்குள்ள அந்த ஒரு ஒரு நிமிஷம் கேப் இருக்கு. இது போதாத ஏஜென்ட்டுக்கு முழுசா வலிச்சு நக்கிட்டு போயிடுவான். நீ எந்த வழியில வந்தாலும் அவன் இன்னொரு வழியை ரெடி பண்ணிக்கிட்டே தானே இருப்பான். அதுல அவனை வந்து ரெண்டு கோடி ஃபேக் அக்கௌண்ட், அதாவது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபேக் அக்கௌண்ட் தான் பரவாயில்ல, ரெண்டு கோடி ஃபேக் அக்கௌண்ட் எவனாலையும் எதையும் செய்ய முடியாத அளவுக்கு ப்ராப்பர் நெட்வொர்க்கு. இதுல இந்த ரயில்வேல வேலை பார்க்குறாங்க பத்தியலா, அவங்க வேற, அவங்க கூட தான் டைப்பே. இவங்க இப்ப இந்த ஐஆர்சிடிசி இதுவும் ரயில்வே மினிஸ்ட்ரியும் சேர்ந்தாப்புலதான் இந்த முடிவை எடுத்திருக்காங்களாம். இதுக்கப்புறம் எவனும் மோஸ்ட்லி புக் பண்ண முடியாது, அதாவது ஃபேக்கா எவனும் பிளாக் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ரயில்வே டிக்கெட்டை கேன்சல் பண்ணணும்னா ஆன்லைன்ல புக் பண்ணவனுக்கு பரவாயில்ல, ஆப்லேயே கேன்சல் பண்ணிடலாம், காசு உடனே வந்துடும். ஆனா நேரில் போய் புக் பண்ணவங்களுக்கு காசு வேணும்னா மறுபடியும் எந்த இடத்துல புக் பண்ணானோ, எந்த ஸ்டேஷன்ல புக் பண்ணானோ அந்த ஸ்டேஷன்ல தான் போயிட்டு கேன்சல் பண்ணி காசை வாங்கிக்கணும். கேன்சலை வேணா நீ ஆப்ல பண்ணிடலாம், ஆனா காசை வாங்கணும்னா நேர்ல தான் போகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ரூல்ஸையும் கொண்டு வந்திருக்கேன். இதுல இன்னொன்னு ஒரு அல்டிமேட்டான விஷயம், உண்மையிலேயே ரொம்ப பயப்படக்கூடிய விஷயமும் இதுதான். ஐஆர்சிடிசி அதோட ஓன் பேமெண்ட் கேட்வேய இது பண்ணியிருக்கான், மேலே அனுப்பிச்சு வச்சிருக்கான், இதை எங்களுக்கு அப்ரூவ் பண்ணுங்கன்ட்டு. ஆப்பே தொங்கு தொங்குன்னு தொங்குது, இதுல பேமெண்ட் கேட்வே வேறையா யோசிக்கிறாங்க. தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் கேட்வேல என்னப்பா பிரச்சனை? அவங்க கொடுக்குற சர்வீஸ் உன்னால கொடுக்க முடியுமா? அவங்களே சமயத்துல தொங்கிடுறாங்க. இதுல ஆப்பு தான் தொங்குனா பேமெண்ட் கேட்வேயும் சேர்த்து தொங்குனுச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது? அது உள்ள போறதே அதிசயம், அதுலயும் ஓப்பன் ஆகி டிக்கெட்டு புக் பண்றது அதை விட அதிசயம். அதுக்கப்புறம் வந்து அந்த புக் பண்ண டிக்கெட்டு காசு போனதுக்கு அப்புறம் அது டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகுறது இன்னும் அதிசயம். ஆனா ஒருவேளை கேன்சல் ஆயிடுச்சுன்னா காசெல்லாம் உடனே ரிட்டர்ன் வந்துருதுப்பா, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுல தேவையில்லாம நீங்க போயிட்டு நான் உனக்கு பெஸ்ட் சர்வீஸ் தரேன், நீங்க இருக்கிற ஐஆர்சிடிசி சர்வரையே மெயின்டைன் பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு கோடி புண்ணியம். பல பேர் ஏன்னா ட்ரெயினை நம்பி தான் சார் பல பேர் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன்.
அது காசு கம்மின்றதுனால மட்டும் கிடையாது, கம்ஃபர்ட்டு. ஃபேமிலியோட ஒரு அஞ்சாறு பேர் போனாங்கன்னா குழந்தை அது இது வயசானவங்க இவங்கெல்லாம் வந்து உண்மையில அந்த லாங் டிராவல் பண்றது நிம்மதியா போயிட்டு வர்றது ட்ரெயின்னால தான். அதுலதான் இவங்க அவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்காங்க. இதுலயும் ஃபேக். இதை பரவாயில்ல, இப்பயாச்சும் கண்டுபிடிச்சாங்களே. இனிமே டிக்கெட்டு புக் பண்றது அவ்வளவு சிரமமா இருக்காதுன்றாங்க. பட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போதுதான் இதுக்கு என்ன மாத்து வழியை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க அடங்க மாட்டாங்க. ருசி கண்ட பூனை சும்மாவா விடும்? மறுபடியும் மறுபடியும் இதை எப்படி செய்யலாம், நம்மளால சைபர் கிரைம் எங்கேயாச்சும் இது வரைக்கும் கண்டுபிடிச்சது உண்டா? பெரிய பெரிய கண்டுபிடிக்க முடியாதுன்னு கையை விரிச்சது தான் உண்டு. அதுல இது வேற. ஆனா இதுலயும் ஏன்டா இவ்வளவு, ஆனா இவ்வளவு டிக்கெட்டை வாங்கி என்ன பண்ணுவாங்க ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஒன்னா புக் பண்ணி? அது உங்களுக்கு தெரியாது இல்ல, ஒன்றும் கிடையாது. தக்கல டிக்கெட் பண்ண போறோம்னா முக்கால்வாசி பேர் ஆப்பையோ இதையோ நம்புறதே கிடையாது. ஏஜென்ட்டுக்கு போயிடுவாங்க. அவன் இரநூறுவா டிக்கெட் ஐநூறுரூவாம்பா, ஐநூறுரூவா டிக்கெட்டு ஆயிரம் ரூபாம்பா, இவ்வளவுதான். அவங்க உள்ள ஆல்ரெடி லாக் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மொத்தமா பங்கு பிரிச்சுக்கிறது. இதுல வெறும் ஏஜென்ட் மட்டும் இருக்க மாட்டான், உள்ளுக்குள்ள ஒரு அதிகாரியும் சேர்ந்து இருப்பான். அவங்க உதவி இல்லாம இதையெல்லாம் பண்ணவே முடியாது. முதல்ல அந்த மாதிரி அதிகாரிகளை கண்டுபிடிச்சு அவங்கள ஒரு நூறு பேரை சஸ்பெண்ட். சார் ரெண்டு கோடி போகஸ் அக்கௌண்ட் மாட்டிக்கிறோம், குறைஞ்சது நூறு பேர் உள்ளுக்குள்ள இருப்பான் சார். அவங்கள எதையாச்சும் பண்ணி ஆளை வந்து பிடிச்சி தூக்கி போட்டீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்கன்னு வைங்கள. கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க சார். ரயில்வே துறை சம்பாதிக்கிறத விட ரயில்வேல வேலை பார்க்குறவன் அதிகமா சம்பாதிக்கிறான் ஒரு நாளைக்கு. ஒவ்வொருத்தையும் உண்மை அதுதான். அந்த சாதாரண டிக்கெட் கவுண்டர்ல உட்கார்ந்துருக்கவங்க போய் பாருங்களேன், அவங்க தான் ஏதோ ட்ரெயினை வாங்கி இது இதுக்கு இனாமா கொடுக்குற மாதிரி நம்ம எல்லாம் வந்து அவங்க அவங்க காசுல வந்து நம்ம எல்லாம் ஜேர்னி பண்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அது எப்படி ரிசல்ட்ன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.